அடுத்து தம்பி வில்சன் அவர்களை மூன்றாவது குறளான இன்மை இடும்பை இறந்து இறந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பட்டதில் தம்பி பல்வேறு ஆங்கில இலக்கியங்களிலிருந்து எல்லாம் சான்றுகள் காட்டுவார். ஆனால் தம்பி இந்த இந்த ஒரு கூட்டத்திற்கு மட்டும் சற்று குறைவான நேரத்தை எடுத்துக்கொண்டு பெருந்தலைவர்கள் பேசுவதற்கு.
எனக்கு கொடுக்கப்பட்டது மூன்றாவது குறள். இன்மை இடும்பை இரந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பட்டதில். வறுமையினால் அல்லது ஏழ்மையினால் வரும் துன்பத்தை இரவல் பெற்று, அதாவது பிறரிடம் கடன் பெற்று யாசகம் செய்து தீர்த்து விடலாம் என்கிற ஒரு மோசமான எண்ணத்தை, செயலை, மனப்பான்மையை மிகவும் முரட்டுத்தனமான நெறி இல்லாத ஒழுக்கமற்ற செயலாக திருவள்ளுவர் கூறுகிறார். ஒருவரின் ஏழ்மையை அல்லது வறுமையை ஒருவர் போக்க வேண்டும் என்றால் அவர்கள் தங்களின் சொந்த முயற்சியில் அதனை செய்ய வேண்டும். சொந்த முயற்சி செய்யாது பிறரிடம் யாசகம் செய்து இரவல் பெறுவது கொடுமை என்று சொல்கிறார். அது மட்டுமன்றி ஒருவர் முயற்சி செய்யாமல் உழைக்காமல் ஒன்றை அடைவார் என்றால் அவர்கள் எந்நாளும் அவர்கள் கண்ட வறுமையின் துயரத்தை அறிய மாட்டார்கள், வறுமையிலிருந்து பாடம் கற்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் செலவுகளை குறைக்க மாட்டார்கள், மென்மேலும் யாசகம் பெறுவார்கள். தங்கள் தவறுகளை உணர மாட்டார்கள். முதலில் ஒருவரிடம் பின்பு மற்றவரிடம் என்று மாறி மாறி வாங்குவார். இன்னும் அதிக கடனாளியாகத்தான் இருப்பார். இப்போ பத்திரிகைகளை நம்ம அடிக்கடி பார்க்கிறோம், இதே நிலைமை தான். நிறைய கடன் வாங்கி கடைசி எல்லாரும் சூசைடு இது வர காரணம் வந்து இந்த இந்த மாதிரி ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு இதனால்தான் வருதுன்னு நினைக்கிறேன். நன்றி.